கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளின் தியானத்திற்காக சங்கீதத்தின் புஸ்தகம் நாற்பத்தி ஒன்பதாவது சங்கீதத்தில் ஆறாவது ஏழாவது எட்டாவது வசனம் இப்படியாக சொல்லியிருக்கிறது. தங்கள் செல்வத்தை நம்பி தங்கள் திரளான ஐஸ்வர்யத்தினால் பெருமை பாராட்டுகிற ஒருவனாவது தன் சகோதரன் அழிவை காணாமல் இனி என்றென்றைக்கும் உயிரோடு இருக்கும்படி எவ்விதத்தினாலாவது அவனை மீட்டு கொள்ளவும் அவன் நிமித்தம் மீட்கும் பொருளை தேவனுக்கு கொடுக்கவும் கூடாதே என்று சொல்லப்பட்டிருக்குது. பிரியமானவர்களே, இந்த உலகத்தில் அநேகர் நினைக்கிறாங்க, பணம் இருந்தால் ரொம்ப நாள் உயிர் வாழலாம், எல்லாவற்றையும் சாதிச்சிடலாம், எல்லாவற்றையும் நம்முடைய கைவசப்படுத்திடலாம்னு சொல்கிறாங்க. ஆனால் வேதம் சொல்லுது, ஜீவனை தன் ஒருவன் தன்னுடைய சகோதரனுடைய அழிவை காணாமல் இனி என்றென்றைக்கும் அவன் உயிரோடு வைக்கும்படிக்கு அவனால் அதுக்கு ஈடாக மீட்கும் பொருளை தேவனுக்கு கொடுக்கக்கூடாது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த வேதம் சொல்லுகிறது. பிரியமானவர்களே, ஜீவனை விடாமல் இருக்க ஒருவராலும் முடியாது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஜீவனை கொடுக்கவும் எடுக்கவும் அதிகாரம் பெற்றவர் நம்முடைய ஆண்டவராகிய தெய்வம். அன்பானவர்களே, தேவன் நமக்கு இந்த பூமியிலே நியமித்திருக்கிற இந்த நாள் வரை நாம் தேவனுக்கு பிரியமாய் வாழ ஒவ்வொரு நாளும் பிரயாசப்பட வேண்டும். பாருங்க, இதே சங்கீதத்தில் ரெண்டாவது வசனம் சொல்லுது, பூமியின் குடிகளே, சிறியோர் பெரியோரும் ஐஸ்வர்யவான்களும் எளியோர்களுமாகிய நீங்கள் எல்லாரும் ஏகமாய் செவி கொடுங்கள். யாருக்கு செவி கொடுக்கணுமா? ஆண்டவருக்கு எல்லாரும் செவி கொடுக்கணும். இன்னைக்கு நம்ம யாருடைய வார்த்தைக்கு செவி கொடுக்குறோம்? யாருடைய வார்த்தையை நம்ம கேட்டு அதை பின்பற்றுகிறோம்? கர்த்தருடைய வார்த்தையை கேளுங்க. சிறியவர்களாக இருந்தாலும் கர்த்தருடைய வார்த்தையை கேளுங்க. பெரியவங்களாக இருந்தாலும் கர்த்தருடைய வார்த்தையை கேளுங்க. ஐஸ்வர்யவான்களாக இருந்தாலும் சரி, எளியவர்களாக இருந்தாலும் சரி, இந்த உலகத்தில் எவ்வ எவ்வளோ உயர்ந்த ஸ்தானத்தில் நீங்கள் இருந்தாலும் சரி, கர்த்தருடைய வார்த்தையை கேட்டு அதன்படி நீங்கள் வாழ்ந்து பாருங்கள். உங்களுக்கு தீர்க்காயுசு உண்டாகும். நீங்கள் நீடித்த நாட்களாய் நிலைத்திருப்பீர்கள். எருசலேமின் வாழ்வை காண்பீர்கள். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையின் மூலம் உங்களை ஆசீர்வதிப்பாராக.